ஹல்லேலூயா. அந்த அழிவில்லாத தேவனுடைய மகிமையை ஒரு சாதாரண சிருஷ்டியாய், சிருஷ்டிகரை தொழுது சேவியாமல் சிருஷ்டியை தொழுது சேவித்தார்கள் என்று சொல்லி அங்கு வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த சிருஷ்டிகர் எப்படிப்பட்டவர் என்று நீங்க அறிந்து கொண்டீங்கன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் நீங்க அறிந்து கொள்ளலாம். நான் நேற்று மதுக்கரையில இந்த காரியத்தை சொன்னேன். தேவனுடைய மகிமையை பற்றி பேசும்போது சொன்னேன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் இருக்கிறது இந்த பூமியில இருக்கிறோம் இல்லையா? இந்த பூமியில நாம ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலைக்கு, அதாவது ஃப்ரம் நார்த் டு சவுத்னு வச்சுக்கோங்க, போறதுக்கு நீங்க ரொம்ப ஃபாஸ்டான ஜெட்ல போனீங்கனாலே, இன்னைக்கு உலகத்துல இருக்க ஃபாஸ்டஸ்ட் ஜெட்ல போனீங்கன்னா கிட்டத்தட்ட 18 மணி நேரம் ஆகும். ஹைப்பர் லூப்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் எப்போ வருதுன்னு தெரியல. ஆனா இன்றைக்கு இருக்கிற நிலைமையில நீங்க போனீங்க கிட்டத்தட்ட 18 மணி நேரம் பூமியின் ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலைக்கு போறதுக்கு ஆகும். சரியா? இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல ஒரு கோள். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த பூமி என்ன, சூரிய குடும்பத்துல ஒரு கோளா இருக்கிறது. இதுக்கு முந்தின ஸ்லைடு போடுங்களேன். சரி, இந்த சூரிய குடும்பம் மாதிரி கேலக்சி என்று சொல்லப்படுகிறதுல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான சூரிய குடும்பங்கள் இருக்குது. நம்ம பூமி, நீங்களும் நானும் வாழுகிற இந்த பூமி சூரியனோட ஆயிரத்துல ஒரு பங்கு கூட கிடையாது. சரியா? நீங்களும் நானும் இருக்கிற இந்த பூமி சூரியனோட அந்த சைஸ்ல ஆயிரத்துல ஒரு பங்கு கூட கிடையாது. ஆனா இந்த சூரிய குடும்பத்தை போல அநேக சூரிய குடும்பங்கள் பால்வெளி, அதாவது அண்டம் என்று சொல்லுகிறதுல இருக்குது. சரியா? இந்த அண்டம், இந்த மில்கி வே மாதிரி எத்தனையோ ஆயிரக்கணக்கான மில்கி வேஸ் இருக்குது. சரியா? அதாவது பூமி இருக்கிற கேலக்சி மில்கி வே, இந்த மில்கி வே மாதிரி ஆயிரக்கணக்கான மில்கி வே இருக்குது. இப்ப அதை வந்து எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா சூப்பர் கிளஸ்டர். பாருங்க, இவ்வளோ பெரிய சூப்பர் கிளஸ்டர். இல்ல இந்த கோமான் இருக்கு பாத்தீங்களா? இந்த கோமான் ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இது பக்கத்துல தான் நீங்களும் நானும் இருக்கிற அந்த கேலக்சி இருக்குது. அடுத்தது ஸ்லைட் போடுங்களேன். இது பாருங்க, கோமா இங்க இருக்குது. நீங்களும் நானும் ஷார்ட் பண்ணிருங்க. நீங்களும் நானும் இருக்குதுன்னு லானியேகா சூப்பர் கிளஸ்டர். இந்த கிளஸ்டர் தான் நம்ம இது வரைக்கும் மில்கிவே தான் படிச்சிருப்போம் ஸ்கூல்ல. ஆனா இன்னைக்கு ஆராய்ச்சி எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு பெரிய கிளஸ்டர்ல தான் இந்த இடத்துல தான் இந்த பால்வெளி இருக்குது. மில்கி வேன்றது இங்க இருக்குது. சரியா? இந்த மில்கி வேலைக்குள்ளதான் சூரிய குடும்பம் இருக்குது. அந்த சூரிய குடும்பத்துக்குள்ள இருக்கிற உலகத்துல தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். இப்படி ஆயிரக்கணக்கான சூப்பர் கிளஸ்டர்ஸ் இருக்குது. அதான் அந்த முதல் படத்துல படிச்சு பார்த்தேன், போட்டிருந்தோம். ஹலோ, இதுக்கு அடுத்த ஸ்லைடு போடுங்களேன் விக்டர்.
இங்க பாருங்க, அந்த சூரிய குடும்ப, அந்த பெரிய இந்த லானியாக்கா சூப்பர் கிளஸ்டர்னு சொன்னேன்ல, அதுல ஒன்று தான் மில்கி வே. சரியா? இவ்வளோ பெருசு அந்த மில்கி வே. இதுக்குள்ள இருக்கிறதா சூரிய குடும்பம், அதுக்குள்ள இருக்கிறதா உலகம், அதுக்குள்ள இருக்கிறதா இந்தியா, அந்த இந்தியாக்குள்ள இருக்கிறதா தமிழ்நாடு, அந்த தமிழ்நாடுக்குள்ள இருக்கிறதா கோயம்புத்தூர், அந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறதா பீளமேடு, பீளமேடுல இருக்கிற ஹோப்ஸ், ஹோப்ஸுக்குள்ள ஒரு சின்ன இடத்துல நீங்களும் நான் உட்காந்துருக்கோம். ஹல்லேலூயா. அப்ப இதை படைத்த தேவன் எவ்வளவு பெரியவர்! இப்படிப்பட்ட ஆயிரம் ஆயிரமான சூரிய கிரகங்களை படைத்தவர். ஹல்லேலூயா. எல்லாம் இவருடைய வார்த்தையினால உருவாக்குனாரா? ஹல்லேலூயா. மகா பெரிய தெய்வம். ஹல்லேலூயா. மகா பெரிய தெய்வம். ஹல்லேலூயா. அவரை கொண்டு போய் ஒரு எலிக்கு ஒப்பிடலாமா? ஒரு சிலைக்கு ஒப்பிடலாமா? இந்த சிலைக்குள்ள கடவுள் இருப்பார்னு நினைக்கலாமா? ஹல்லேலூயா. அதைத்தான் தேவன் வெறுக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. இப்படிப்பட்டவைகளை படைத்த தேவன் தான் மனு உருக்கொண்டு உங்களுக்காய் எனக்காய் இறங்கி வந்தார். இவ்வளவு ஆயிரம் ஆயிரமான நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் படைத்தவர் தான் உலகங்களை படைத்தவர் சொல்லி எபிரேயர் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர் தான் ஒரு சாதாரண மனு உருக்கொண்டு இறங்கி வந்தார். உங்களுக்காய் எனக்காய் அந்த கல்வாரி சிலுவையில் பலியானார். ஹல்லேலூயா. அந்த தேவாதி தேவன் தான் இங்கே சமாரியா ஸ்ட்ரீட் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் மேல கூட ஒரு அக்கறை உள்ள தெய்வங்க. 99 ஆடுகள் இருந்தாலும் காணாம போன ஒரு ஆட்டுக்காக கவலைப்படுகிறவர். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பெரிய தேவன், இவ்வளோ மகிமை, இத்தனை காரியங்களை படைத்தவர் உங்க மேல என் மேல கரிசனையா இருக்காருன்னா அது நீங்களும் நானும் பண்ண எவ்வளோ பெரிய பாக்கியம், உங்களுக்கு எனக்கும் கிடைச்ச எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே. அந்த தெய்வத்தை ரொம்ப சாதாரணமா ரொம்ப சாதாரணமா நினைச்சு ஹல்லேலூயா அதை போய் ஒரு பல்லிக்கும் பூச்சிக்கும் எலிக்கும் ஒரு விக்கிரகத்துக்கும் அதை ஒப்பிட முடியுமா? ஹல்லேலூயா. அப்ப தேவனுடைய இருதயம் எவ்வளவு வியாகுலப்படும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் போய் தெய்வம் என்று சொல்லி வணங்கும் போது, நீ தான் எங்க சிருஷ்டிச்ச, நீ தான் எங்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு கல்லு சிலைக்கு முன்னாடி போய் அதை வணங்கும் போது அந்த தேவாதி தேவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? உங்களை என்னையும் படைச்ச தெய்வத்தோட இருதயம். ஹல்லேலூயா. நீங்க அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. உங்களையும் என்னை மீட்கும்படியாக அந்த தேவாதி தேவன் சர்வத்தை ஆளுகிற பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாதவர். ஹல்லேலூயா. இறங்கி வந்து அந்த கல்வாரி சிலுவையில உங்களுக்காய் எனக்காய் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி, தண்ணீர் ரத்தம் கலந்து கடைசியில பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று உங்களுக்காய் எனக்காய் ஒரு மீட்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் அந்த ரட்சிப்பு எவ்வளவு விலை ஏற பெற்றது.
இந்த பாவ மன்னிப்பு நிச்சயம் எவ்வளவு விலையேற பெற்றது எனக்கு அருமையான தேவச்சனமே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அதை அறியாமல் தான் இன்றைக்கு சபைகள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறது. அதை அறிந்து கொள்ளாமல், அதை புரிந்து கொள்ளாமல் தான் இன்றைக்கு சபைக்கு ஜனங்கள் போயிட்டு இருக்காங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது சபைக்கு மாத்திரம் இல்லை, வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரக ஆராதனைகள்ல ஆண்டவர் அதான் சொல்றார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாய் தொழுது கொள்வது கிடையாது. சிருஷ்டியை தொழுது சேவித்து.